الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب ندب من حلف على يمين فرآه غيرها خيرا منها أن يفعل ذلك المحلوف عليه ثم يكفر عن يمينه. وعن عبد الرحمن بن سمرة رضي الله عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: وإذا حلفت على يمين فرأيت غيرها خيرا منها فأت الذي هو خير وكفر عن يمينك. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக சத்தியம் சார்ந்த விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய சுருக்கமான இரண்டு தலைப்பு 316 மற்றும் 317வது பாடம். சத்தியம் செய்துள்ள ஒருவர் அதைவிட சிறந்ததை கண்டால் தன் சத்தியத்தை முறித்து பரிகாரம் செய்வது கூடும். இங்கு முதலில் நாம் சத்தியம் செய்வது என்பது மார்க்க நமக்கு அவசியம் என்று இருந்தால் நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை உண்மைப்படுத்துவதற்காகவோ உறுதிப்படுத்துவதற்காகவோ சத்தியம் செய்ய வேண்டும் என்று இருந்தால் அல்லாஹ் மீது மட்டுமே சத்தியம் செய்ய வேண்டும். அவனுடைய தன்மைகளுடைய வார்த்தைகள் குர்ஆன் மீது நமக்கு சத்தியம் செய்வது அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தைகள், வேறு எந்த ஒரு படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்யக்கூடாது. இப்பொழுது இந்த தலைப்புல ஒருவர் சத்தியம் செய்து விட்டார் ஒரு விஷயத்தை, பிறகு அவர் கவலைப்படுகின்றார், அவர் சிரமப்படுகின்றார், அதைவிட ஒரு சிறந்த விஷயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு வருகின்றதென்றால் அவர் சத்தியத்தை அவர் விட்டு விட்டு அதற்கு பரிகாரம் கொடுத்து நல்ல விஷயத்தை அவர் செய்துவிட வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில், நீர் சத்தியம் செய்திருந்து அதைவிட சிறந்ததாக மற்றொன்றை கண்டால் அந்த சிறந்ததை நீர் செய்வீராக, உங்கள் சத்தியத்திற்கு முறித்ததற்காக பரிகாரம் செய்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 7146வது ஹதீஸும், முஸ்லிமில் வரக்கூடிய 1652வது ஹதீஸ். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபி ஒரு அப்துர் ரஹ்மான் பின் சமூர் ரலியல்லாஹு அவருக்கு உபதேசம் செய்கிறாங்க. இப்போ இதனுடைய இந்த ஹதீஸ் எப்படி நாம் விளங்கிக் கொள்வது என்று பார்க்கும் பொழுது, ஒரு மனிதர் என் உறவினர்கள் உறவினர்களிடம் ஏற்பட்ட சில பேச்சுவார்த்தை மனக்கசப்பினால் நான் இவரிடம் பேச மாட்டேன் என்று சத்தியமிடுகின்றார். எடுத்துக்காட்டாக ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரன் பேச்சுவார்த்தையிலோ அல்லது ஏதோ ஒரு இது மனசு புண்படும் அளவுக்கு நடந்து கொண்டார் என்ற காரணத்தினால் அல்லாஹ் மீது ஆணையாக உங்களிடம் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். ஆனால் அதை விட இங்கு நாம் பார்க்க வேண்டும், உறவை முறிக்கக்கூடியது என்பது என்ன? ஹராமானது.
உறவை முறித்து வாழ்வது என்பது 3 நாட்களுக்கு அதிகமாக நாம முறித்து அல்லது பேசாமல் இருப்பது என்ன, தடை செய்யப்பட்டதாக இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஹராமான விஷயத்தை நான் இந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன் என்று சத்தியமிடுவது என்பது இது உகந்தது கிடையாது. அப்ப முஃமின் என்ன செய்ய வேண்டும்? இந்த சத்தியத்தை அவர் விட வேண்டும், இதை மீற வேண்டும். இதை அவர் செய்த சத்தியத்தை விட்டு விட்டு பேச வேண்டும். அது ஹைர் அவருக்கு. ஏனென்றால் அல்லாஹுடைய கட்டளை உறவை நாம் பேண வேண்டும். இவர் உறவை துண்டித்துக் கொள்வேன் என்று சத்தியமிட்டு செய்வதனால் அவருக்கு இப்போ ஹைர் என்ன, எது நலனை பெற்றுத்தரும்? அவர் உறவை பேணுவது. அவன் உறவை பேணுவதனால் அல்லாஹுடைய உறவு அவனுக்கு ஏற்படும். யார் உறவை துண்டித்துக் கொள்கின்றார்களோ அல்லாஹும் என்ன, அவருடைய உறவை வைத்துக் கொள்ள விருப்பம் அவனுக்கு இருக்காது. அப்படி நிலையில இவர் என்ன செய்வார்? அவரிடம் பேசி அதற்கு சத்தியம் செய்த முறித்ததற்குரிய பரிகாரத்தை அவர் கஃபாரா என்று சொல்லக்கூடிய அவர் பெனால்டியை அவர்கள் கொடுப்பார்கள். இது மார்க் நமக்கு அனுமதி. அதே போல ஒருவர் தந்தையை தொழுகைக்கு போ தொழுகைக்கு போ என்று சொல்றாங்க, கடமையான தொழுகை நிறைவேற்றுவதற்காக. ஏதோ ஒரு கோபத்தினாலோ அல்லது ஏதோ ஒரு ஏதோ ஒரு டென்ஷன்ல இருக்கிறதுனால அல்லாஹ் மீது ஆணையாக நான் ஜமாத்துடன் தொழுக மாட்டேன் என்று சத்தியம் இடுகின்றார். அப்போ என்ன அது? அல்லாஹ் அக்பர். தொழுகை ஒரு ஆண் பருவ வயது அடைந்த ஒரு ஆண் பள்ளிவாசலில் வந்து தொழுவது என்பது கடமை. அப்ப கடமையை நான் நிறைவேற்ற மாட்டேன் என்று சத்தியமிடுவது இது ஹராமான விஷயம். அவர் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசலுக்கு, அது சிறந்தது அவருக்கு, பள்ளிவாசலுக்கு வந்து தொழுக வேண்டும். அவர் செய்த சத்தியத்திற்கு பரிகாரம் பெனால்டி கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு விஷயத்தை சத்தியமிட்டாய், அதை விட சிறந்ததாய் நீ கண்டாய் என்றால் அதை விட்டுவிடு. ஆம், ஒருவர் செய்த சத்தியம் அவர் அதுல நிலைந்து இருக்கிறார் என்று விருப்பம் பொழுது, எது அனுமதிக்கப்பட்ட விஷயத்துல, இங்கு உறவுகளை துண்டித்துக் கொள்வதோ அல்லது கடமையை நான் மீறுவேன் என்ற விஷயத்துல சத்தியம் இல்லாமல் வேறொரு விஷயத்தை சத்தியமிட்டிருக்கிறார் என்று இருக்கும் பொழுது அதை நிறைவேற்றுவதும் அந்த சத்தியத்தை பாதுகாப்பதும் என்ன, அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக வைத்திருக்கின்றான். வஹ்ஃபது ஐமானக்கும், அல்லாஹ்வுடைய திருமறையில தெரியப்படுத்தும் பொழுது உங்களுடைய சூரத்துல் மாயிதாவுடைய 89வது வசனத்துல உங்களுடைய சத்தியத்தை நீங்கள் பேணி காத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இப்போ இந்த ஹதீஸின் மூலமாக நாம் இதை பார்த்தோம். சரி, இப்போ இன்னொரு தலைப்பு வரக்கூடிய விஷயத்தில் பார்க்கும் பொழுது இந்த சத்தியத்திற்கு என்ன பரிகாரம், எந்த சத்தியத்திற்கு பரிகாரம்? ஒன்று, இந்த சத்தியத்திற்கு என்ன பரிகாரம் மார்க்கம் நமக்கு நிர்ணயித்திருக்கின்றது, எந்த சத்தியத்திற்காக நாம் பரிகாரம் கொடுக்க வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது இங்கு அல்லாஹின் மீது சத்தியமாக இல்லை, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இல்லை என்று அல்லது இது போன்ற சத்தியம் செய்தால் நோக்கமின்றி வெறுமனே நாவால் கூறுகின்ற வீண் சத்தியங்களுக்கு குற்றம் இல்லை, அதற்கு பரிகாரமும் இல்லை. இது குர்ஆனில் இதற்கு லஹூல் யமீன் என்று சொல்லப்படும். வெறும் பேச்சு, வாய் திறந்தாலே சத்தியமிடக்கூடிய நிலை ஏற்படும். இது பொதுவாக இங்கு நம்முடைய நாட்டில் இது ஏற்படாவிட்டாலும் பொதுவாக அரபுடைய கலாச்சாரத்துல வந்து சர்வசாதாரணமாக அவருடைய ஒரு அடைமொழியாக இருந்தது என்ன, சத்தியமிடுவது. ஏதாவது எங்கேயாவது எப்படிங்க இருக்கீங்க, வல்லாஹி அல்ஹம்துலில்லாஹ், எப்படி இருக்கிறேன், கைஃப ஹாலுக்கு என்று கேட்கும் பொழுது என்ன செய்வாங்க, நாம இருந்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ் இருக்குன்ற, அவங்க என்ன செய்வாங்க, வல்லாஹி அல்ஹம்துலில்லாஹ். என்ன சாப்பிட்டீங்க? வல்லாஹி சாப்பிட்டேன். எங்க போல? வல்லாஹி போலங்க, ரொம்ப சிரமமா டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஏதோ ப்ரோக்ராம் இருந்தது, இல்ல வல்லாஹி ப்ரோக்ராம் அது முடியல. இப்படி என்ற அந்த ஒரு அடைமொழி அல்லது நாவில் ஏற்படக்கூடிய அந்த வார்த்தைகள், அதற்கு அவர்கள் அர்த்தம் அந்த என்ன இல்லை, சத்தியமாக அவர்கள் கருத மாட்டார்கள். அவர்களுடைய வார்த்தையில் வரக்கூடிய விஷயம் இது குற்றம் கிடையாது. அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட விஷயங்களை மன்னித்து விட்டார். ஏன்னா அதிகமாக இந்த நாவில் வரக்கூடிய வார்த்தை அதிகமாக வர்றதுனால அல்லாஹு தாலா இந்த சத்தியத்திற்கு லஹூல் யமீன் என்று கூறியிருக்கின்றான். இது நோக்கமில்லாமல் செய்யக்கூடிய சத்தியங்கள், இதற்கு குற்றம் கிடையாது. ஆனால் ஒருவர் உறுதியுடன் ஒருவர் சத்தியம் செய்கின்றார், அந்த சத்தியத்தை மீறினால்தான் அவருக்கு அதற்குரிய தண்டனை இருக்கின்றது. அந்த தண்டனையிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்காக பரிகாரம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சூரத்துல் ஃபகஃபாரத்துஹு இத்ஆமு அஷ்ரத்தி மசாக்கீன், சூரத்துல் மாயிதாவில் 89வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். லா யுவாஹிதுக்கும் அல்லாஹு பில்லக்வி ஃபி ஐமானிக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உங்களுடைய சாதாரண சொல்லக்கூடிய நோக்கமில்லாமல் சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தை கொண்டு அல்லாஹ் உங்களை கண்டிப்பது, உங்களுக்கு தண்டிப்பது கிடையாது. வலாக்கி யுவாஹிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான், நீங்கள் எந்த ஒரு சத்தியத்தை உறுதியுடன் நீங்கள் செய்கின்றீர்களோ அதற்கு அல்லாஹ் தஆலா தண்டிப்பான். அதற்கு என்ன, ஃபகஃபாரத்துஹு, அதனுடைய பரிகாரம் பார்க்கும் பொழுது அவர் 10 ஏழை மக்களுக்கு தான் உண்ணக்கூடிய உணவு, சாதாரண உணவு, 10 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது 10 நாட்கள் நோன்பு வை, அல்லது அவ் கிஸ்வத்துஹும் அவ் தஹ்ரீரு ரகபா, அல்லது அவர் ஆடை அணிவிக்க வேண்டும், 10 ஆடைகளை அணிவிக்க வேண்டும், அல்லது என்றால் அவர் குறிப்பாக 3 நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். 3 நாட்கள் நோன்பு வைப்பது, ஒன்று 10 ஆடை அல்லது 10 நபர்களுக்கு உணவளிப்பது, ஆடை அணிவிப்பது, இல்லை என்ற 3 நாட்கள் நோன்பு வைப்பது, இல்லைன்னா ஒரு அடிமையை விடுதலை செய்வது. இதுல மனிதன் எது அவனுக்கு இலகுவாக இருக்குமோ அதை அவன் செய்து கொள்ள. ஆனால் சத்தியத்தை உறுதியாக செய்த சத்தியத்தை மீறுவது அது தடையாக இருக்கின்றது. ஆனால் ஒரு சத்தியத்தை ஹராமான விஷயம் செய்வதற்காக சத்தியம் செய்கின்றான், அல்லது கடமையை நான் புறக்கணிப்பேன் என்று சத்தியம் செய்கின்றான் என்றால் அந்த சத்தியம் அவன் என்ன செய்ய வேண்டும்? அதைவிட சிறந்தது ஹராமை விடுவதற்காக அந்த சத்தியத்தை என்ன செய்யணும்? மீறி அதை விட்டு விட்டு அதற்கு பரிகாரம் கொடுக்க வேண்டும். இதுதான் இங்கு நமக்கு இந்த தலைப்புல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்களிலும் வருகின்றது. அதே போல சூரத்துல் மாயிதாவில் நமக்கு 89வது வசனத்திலும் இதை அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக இருக்கின்றார். இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்தது. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, புகாரில் வரக்கூடிய சம்பவம். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை தன்னுடைய சகோதரியுடைய மகன் அப்துல்லா பின் ஜுபேர் ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்மா பின்த் அபி பக்கர் ரலியல்லாஹுடைய மகன். இவங்க சின்னம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இவங்களுக்கு சின்னம்மா போல. இவங்க இந்த அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு மாதம் அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஸ்டே ஃபண்ட் கொடுக்கும் பொழுது எல்லாத்தையும் என்ன செய்திடுறாங்க, சதக்கா செஞ்சிடுறாங்க, தனக்கு என்று வைத்துக் கொள்வதில்லை. என்ன இது, சின்னம்மா இவ்வளவு ஒரு எல்லாத்தையும் கொடுத்துடுறாங்களே, தனக்கு எதை வைத்துக் கொள்ளுமென்றாங்களே என்று என்ன செஞ்சார்கள், ஹஜர் என்ற ஒரு தடையை விதித்தார்கள். ஏன்னா அந்த நேரத்துல அப்துல்லா பின் ஜுபேர் மதீனாவுடைய கவர்னராக இருந்தார். அப்ப என்ன செய்தார், தடை. என்ன தடைனா, அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதை செல்லுபடி ஆகாது என்று தடை விதித்தவுடனே அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. என் மேலேயே தடை விதிக்கிறியா என்று என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக உன்னை பேச மாட்டேன் என்று சத்தியமிடுகின்றார். ஆனால் இந்த தவறை அப்துல்லா பின் ஜுபைர் என்ன செஞ்சாங்க, நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது என்று வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. கவர்னராக இருந்த நிலையில வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. இல்ல இல்ல என்று சத்தியம் செய்து விட்டேன் என்று மிக உறுதியாக இருக்கிறாங்க. கடைசியில அவங்க 2-3 நபர்களை அழைத்து சிபாரிசுக்காக அழைத்து வந்து அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் கேட்டார்கள், அம்மையே நாம உள்ள வீட்டுக்குள்ள வரலாமா என்று. ஏனென்றால் அவர் அந்த அறைக்குள் இருந்தாங்க, வீட்டுக்குள் வருவதற்காக அனுமதி கேட்டாங்க. எல்லாருமே வரலாமா? ஆம் வரலாம் என்று அவர்கள் ஒரு அறையில் இருந்தார்கள். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னொரு அறையில் இருந்த நிலையில் இவரை சிபாரிசு செய்த வண்ணமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் உங்களுக்கு தெரியும், 3 நாட்களுக்கு மேலாக அவன் பேசாமல் இருப்பது என்பது நமக்கு அனுமதி கிடையாது அம்மையே என்று அவங்க ரொம்ப ஒரு பாசமாக ஒரு கண்ணியமாக தெரியப்படுத்தும் பொழுது, இல்லை நான் சத்தியம் செய்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது அப்துல்லா பின் ஜுபைர் என்ன செய்யறாங்க, அதற்கு மத்தியில திரைக்குள்ள தன்னுடைய சின்னம்மாவை சந்திப்பதற்கு சென்று அவங்க கட்டி அணைத்து அவங்களிடம் அழுகுறாங்க. இருவர்களும் அழுகுறாங்க. கடைசியில அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, அந்த சத்தியத்தை அவங்க என்ன செய்யறாங்க, விட்டு விட்டு ஒரு அடிமைக்கு பதிலாக கிட்டத்தட்ட 12 அடிமைகளை விடுதலை செய்றாங்க இந்த விஷயத்திற்காக. சுப்ஹானல்லாஹ், பாருங்க, இங்கு ஒருவருடைய விஷயங்களை பேண வேண்டும் என்பதற்காக ஒரு கோபத்தில் ஏதோ ஒரு விஷயம் செய்ததுனால அதற்கு அவர்கள் பரிகாரம் தேடினார். இந்த சம்பவம் நீண்ட சம்பவம், புகாரில் வரக்கூடிய இந்த சம்பவம் இருக்கு. ஆக சத்தியம் முதல் விஷயம். சத்தியம் செய்வதை நாம ரொம்ப அவசியம் என்றால் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் மீது மட்டுமே சத்தியம் செய்ய வேண்டும். இரண்டாவது, நாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய இந்த சத்தியம், இந்த சின்ன குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அல்லது சாதாரண நோக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய சத்தம் பொதுவாக நம்ம செய்வது கிடையாது, அதில் தவிர்த்து கொள்ள வேண்டும். உறுதியுடன் செய்யக்கூடிய சத்தியம், அது ஹைராக ஒரு விஷயத்தை நாம செய்ய வேண்டும் என்று வந்துவிட்டது என்றால் அதை சத்தியத்தை நாம விட்டு விட்டு அதை மீறி அதை முறித்து விட்டு அதற்கு பரிகாரம் நாம் தர வேண்டும். ஒன்று 10 ஏழை மக்களுக்கு உணவளிப்பதோ அல்லது துணியை வாங்கி கொடுப்பதோ அல்லது 3 நாட்கள் நோன்பு நோற்பதோ அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்வதோ என்று இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வரம்புகளை பேணி நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக அல்லாஹ் ஆக்கி அல்வானாக. வரம்பை மீறியக்கூடிய விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.